மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் திருமதி ALS Jayanthi madam அவர்களை ஒரு ரெண்டு வார்த்தை பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நான் யாருன்னா AL Srinivasan, கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய அண்ணனின் மருமகள். எங்களுக்கும் புரட்சி தலைவருக்கும் ஒரு 50 வருட கால தொடர்பு. அதாவது நாங்க புரட்சி தலைவர் வச்சு 2 படம் எடுத்திருக்கோம். ஒன்று வந்து சக்கரவர்த்தியின் திருமகள், அடுத்தது திருடாதே. ஐயாவுக்கு முதல் சமூக படம் அது. எங்களுக்கு என்ன பெருமைனா, அது வரைக்கும் திருடாதே வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஐயா வந்து சரித்திர படம், புராண படத்திலேயே நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா என்னுடைய மாமனார் திரு AL Srinivasan அவர்கள் ALS production சார்பில் முதல் முதல்ல திருடாதே படம் சமூக படம் கொடுத்தாரு. அதனால எங்களுக்கு ரொம்ப பெருமை. அதாவது தைரியமா எல்லாரும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புராண படத்திலேயே நடிச்சிட்டு இருந்துட்டு ஐயாவால முடியும், அவர் அதுக்கு மேல 100 படம் 200 படம் நடிக்க போறாருன்ற தைரியம் மாமா அவர்கள் வந்து புரட்சி தலைவர் திருடாதே அப்படின்ற படத்தை எடுத்தாரு. அந்த படம் வந்து அதை பத்தி ஒரு சின்ன விஷயம். அந்த படத்துல வந்து சரோஜா தேவி அவர்களுக்கு முதல் திரைப்படம் அதுதான். தமிழ்ல வந்து கதாநாயகியா நம்ம கம்பெனியில தான் அவங்க சைன் பண்ணாங்க. அதாவது அப்போ அந்த டைட்டில் வைக்காத போது இதுக்கு ஒரு நல்ல டைட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டைட்டில் யாரு தேர்ந்து, நல்ல டைட்டில் ஒன்று வேணும், அது அந்த டைட்டில் எனக்கு கொடுக்குறவங்களுக்கு நான் ஒரு 500 ரூபாய் பரிசு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காலத்துல 62 63 நினைக்கிறேன். அப்ப அந்த 500 ரூபாய் பெரிய பணம். எல்லாரும் யூனிட்ல இருக்கிறவங்க எல்லாரும் தலையை போட்டு உடைச்சிட்டு, அப்புறம் அதோட திரைக்கதை வசனம் எழுதிய மா லக்ஷ்மணன் அவர்கள் வந்து ஐயா கிட்ட வந்து திருடாதே இந்த டைட்டில் எப்படி இருக்குங்க ஐயான்னு கேட்ட உடனே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கெட்ல இருந்து ஒரு 500 ரூபாய் பரிசு எடுத்து அவருக்கு கொடுத்த அந்த டைட்டில், அந்த திருடாதே என்ற டைட்டில்ல எவ்வளவு பெரிய மெசேஜ் இருக்கு பாருங்க. இன்னைக்கும் நீங்க பாக்குறீங்க, நான் சொல்ல வேணாம், நீங்க தான் சொல்லணும், என்ன மாதிரி டைட்டில் வைக்கிறாங்க. திருடாதே நம்ம வைக்கிறோம், ஆனா இன்னைக்கு வந்து திருட்டு பயலே, திருடா திருடி அப்படின்னு அப்படி வைக்கிறாங்க. அதாவது அந்த டைட்டிலே பாருங்க ஒரு மெசேஜ், திருடாதே அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஐயா, நான் எங்களுடைய ப்ரொடக்ஷன்ல வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. ஒரு 10-12 படம், சாந்தி, கந்தன் கருணை, அப்புறம் வந்து செந்தாமரை, அந்த மாதிரி. ஆனா வந்து ALS அவர்கள் என்னுடைய மாமனார் வந்து ஜூரியா இருந்து ரிக்ஷாக்காரன்ற படத்துக்கு, ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து அவர் ஒரே ஒரு ஜூரி, மிஸ்டர் பாரத், அதாவது பாரத் அவார்டு, அது வந்து சண்டை போட்டு அந்த டெல்லியில போயிட்டு மத்தவங்க ஜூரி எல்லாருமே வடநாட்டுக்காரங்க, திலீப் குமார் கொடுக்கணும், சஞ்சீவ் குமார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஐயா சண்டை போட்டு அந்த பெருமையை நான் இன்னைக்கும் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ALS அவர்கள் வந்து சண்டை போட்டு இல்ல இல்ல அவர் பெரும் மாபெரும் நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ஸ்கிரீன் பண்ணி மிஸ்டர் பாரத் பட்டம் வாங்குறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தார். அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அது போல இது ஒரு வெளிவராத விஷயம், ரத்னாவளின்ற ஒரு படம் மாமா வந்து அது வந்து ஆயிரத்தில் ஒருவன் போல ஒரு பெரிய பட்ஜெட் படம், அதாவது ஒரு தீவுல நடக்கிறா போல ஒரு கதை. ஆனா அதை வந்து அது வந்து என்னுடைய சின்ன மாமனார் கண்ணதாசன் அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதி ஐயாவும் பத்மினி அம்மாவும் ஜோடியா நடிக்கிறாப்புல ரத்னாவளி அப்படின்ற படம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா பொருளாதார பற்றாக்குறை, அது பெரிய பட்ஜெட் படம்னு சொல்லிட்டு ஒரு 10,000 அடி ஒரு சாங்கு கூட எடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்னுடைய மாமனார் வந்து அதை வந்து டிராப் பண்ணிட்டாரு, என்னால முடியல, அது அவ்வளவு பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை நாங்க ரொம்ப ஒரு பெரிய குறையா நினைப்போம். அது சம்பந்தப்பட்ட விளம்பரங்கள், பேப்பர்ல வந்த விளம்பரங்கள், அப்புறம் வந்து அந்த ஸ்டில்ஸு, அந்த பட பூஜையோட ஸ்டில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஐயா வந்து நான் சொல்லும் பொழுதே என்னுடைய உடம்பு புல்லரிக்கிறது, இது சத்தியம். அதாவது ஐயாவை பத்தி எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கேன். அதாவது என்ன சொல்றது, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நீங்க எல்லாரும் எவ்வளவு தூரம் நம்ம மனசுல, அதாவது இந்த நூற்றாண்டுல வந்து ஒரு சிலரை மறக்க மாட்டாங்க தமிழக மக்கள். அதுல வந்து முதன்மையா நிக்கிறவர் நம்மளுடைய புரட்சி தலைவர் ஐயா அவர்கள். எப்பேற்பட்ட ஒரு மாமகன், அதாவது இந்தியாவின் தவ புதல்வன், அதாவது நமக்காகவே பிறந்தவர், நம்மளுடைய கஷ்டங்களுக்காகவே பிறந்தவர். அப்பேற்பட்ட மனுஷரை வந்து நினைவு கூர்ந்து நீங்கள்லாம் தமிழ்நாட்டில் எந்தெந்த குக்கிராமத்திலிருந்தோ வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காது. புரட்சி தலைவர் ஐயா அவருடைய நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
திருமதி ஜெயந்தி கண்ணப்பன் அவர்களுக்கு திருடாதே படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மதிப்புக்குரிய லட்சுமி ராவ் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கிறார்கள்.
அம்மா யாருன்னா திருடாதே பாட்டுல திருடாதே பாப்பா திருடாதேன்ல இந்த பாப்பாவை தான் தூக்கி ஐயா மடியில வச்சுட்டு பாடுவாரு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது இதெல்லாம் கேட்கறதுக்கு.
நம்முடைய விழாக்கு இன்னொரு ஒரு முக்கிய விருந்தினர் வந்திருக்கிறாரு. இவர் யாருன்னு சொன்னா ஐயா கிருபானந்த வாரியார், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய பேரன் கிருபானந்த வாரியார் அவர்கள் தான் நம்முடைய புரட்சி தலைவருக்கு இந்த பொன்மன செம்மல் என்ற பட்டம் கொடுத்தவர். ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லுங்க ஐயா.
சபையில் வந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள்.
ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கிறோம்.
புரட்சித் தலைவருக்கும் எங்களது வாரியார் சுவாமிகளுக்கும் இடையே நடந்த 2-3 நிகழ்ச்சிகளை சொல்லி விடைபெறுகிறேன். முதலாவதாக நமது புரட்சித் தலைவர் அவர்கள் நம் நாடு ஷூட்டிங்கில் இருக்கிறார்கள். வாரியார் சுவாமிகள் ஒரு கோயில் திருப்பணிக்காக அவரிடம் வசூலுக்கு சென்றிருந்தார்கள். உள்ளே ஷெட்டில் வெளியே பூட்டி கொண்டு அங்கே ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் அவர்களுக்கு சொல்லுவதற்கே மிகவும் தயங்கினார்கள். ஆனால் சுவாமி அவர்கள் சொன்னார்கள், சொல்லி பாருங்கள், அவர் அனுமதி வந்தால் நான் பார்க்கிறேன் என்றார். இவர் ஃபோன் பண்ணி அங்கே சொன்ன உடனே அவர் கதவை திறந்துருங்க, நான் வந்து சாமியை பார்க்கணுன்னார். சாமி வந்து பார்த்த உடனே, சாமி எங்கே வந்திருக்கீங்க ரொம்ப தூரம்னு கேட்டார். இந்த மாதிரி ஒரு கோயில் திருப்பணி பண்ணுறேங்க, உங்களால் முடிஞ்சது செய்யுங்கன்னார். அவர் வேகமாக எழுதி கொடுத்துட்டார். அங்கே பார்த்தா பிளாங்க் செக். அவர் சாமி என்ன நினைக்கிறாங்கன்னா, அமௌண்ட்டு எழுத மறந்துட்டாருன்னு சாமி நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. சாமி நினைக்கிறாங்க அமௌண்ட் எழுத மறந்துட்டாங்கன்னு. உடனே சாமி திருப்பி எம்ஜிஆர் கையில் கொடுத்து, சாமி சார் நீங்கள் ஒன்றும் அமௌண்ட் எழுதலை, எழுதி கொடுங்கன்னாரு. சாமி நான் தெரிஞ்சுதான் பிளாங்க் செக் கொடுத்தேன் உங்களுக்கு. அவருடைய மனசு பாருங்க, ஏன் இந்த பட்டம் கொடுத்தாருன்றது இப்போ உங்களுக்கு புரியும். அதெல்லாம் அவர் மனசு என்னன்னா, இந்த திருப்பணிக்கு எங்கிட்ட வந்த பிறகு இன்னொரு நாளுக்கு நீங்க போகக்கூடாது. நான் தான் கடைசி. உங்களுக்கு பேங்க்கில் எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அவ்வளோ அமௌண்ட் இருக்குது. தயவுசெய்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க என்ன மாதிரி வார்த்தைன்றது. இந்த திருப்பணிக்கு நான் தான் கடைசி ஆள். நீங்கள் எத்தனை திருப்பணி பண்ணுங்க, அதுக்கு போங்க வசூலுக்கு, நான் வேணான்னு சொல்ல. ஆனால் இந்த கோயில் திருப்பணிக்கு நான் தான் கடைசி ஆள். எவ்வளோ வேணா வேணா எழுதிங்க, இனிமேல் யார்ட்டையும் போகாதீங்க வசூலுக்கு. பொன்மன செம்மல்ன்றதுக்கு அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு இப்போ புரியும் நினைக்கிறேன் நான். இன்னொரு ரெண்டாவது நிகழ்ச்சி ஒன்று சொல்கிறேங்க. புரட்சித் தலைவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கார். ஒரே விழாக்கு கிருபானந்த வாரியார் சாமியும் புரட்சி தலைவரும் வந்து மேடையில் இருக்கிறாங்க. வேலை முடிஞ்சது, ரெண்டு பேரும் இறங்கி வெளியே வந்துட்டாங்க. அரேஞ்ச் பண்ணவங்க அத்தனை பேருமே முதலமைச்சர் பின்னாலே போயிட்டு இருந்தாங்க. சாமி வெளியே வந்து காத்துட்டு இருக்காரு. காரு காணும், இன்னும் என்ன பண்ணுறதுன்னு புரியல. அங்கேருந்து புரட்சி தலைவர் பார்த்துட்டார். வாரியார் நிற்கிறாரு. அவர் செக்ரட்டரிக்கு சொல்லி அனுப்பிச்சார், வாரியார் நிற்கிறப்ப என்னன்னு கேளு அப்படின்னு இருக்காரு. அவர் வந்து சாமி கேட்டாங்க, ஒன்றும் இல்லைங்க, நான் வீட்டுக்கு போனோம், காருக்காக பார்க்குறேன், இங்கே தான் இருக்கும், நான் போகிறேன்னார். அவர் முதலமைச்சர்கிட்ட போய் செக்ரட்டரி சொன்னார், நம்மளா இருந்தால் என்ன செய்வோங்க, நம்மளா இருந்தா என்ன செய்வோம், ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் சாமிக்கு. அப்போ சாமி வீட்டில் கொண்டு போய் விடணுவோம். புரட்சி தலைவர் எல்லாருக்கும் மேலே தான் உயர்ந்த மனிதன்றதுக்கு அர்த்தங்க. சாமியை என் காரில் ஏற சொல். அவர் நினைச்சிருந்தாருன்னா 1000 கார் வரும் அவருக்கு. ஏன் அவர் காரில் இட்டு வராரு? எவ்வளோ பெரிய பொண்ணு மனசு பாருங்க. சிந்தாதிரிப்பேட்டைக்கு வராருங்க. சிந்தாதிரிப்பேட்டை சின்ன தெரு அது, சிங்கனி செட்டி தெரு, சாமி இருந்த வீடு. யாருக்குமே புரியல. சாமி என் காரில் ஏற சொல்லு. சாமி நீங்கள் எங்கே போகணும்? நான் வீட்டுக்கு போகிறேங்க. வீடு சிந்தாரிப்பேட்டைக்குன்னார். சீஃப் மினிஸ்டர் கார் சிந்தாரிப்பேட்டைக்கு போகுமா? சாமியை கொண்டாந்து வீட்டில் விட்டாருங்க. சிந்தாதிரிப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து அங்கே பூரா போலீஸ்காரங்களாம் வந்து பிளாட்ஃபார்மில் வந்து அந்த தெருவில் நின்று அவ்வளோ அழகாக நடந்ததுங்க. மூணாவதாக இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன், பொன்மனச்செம்மல் பட்டம் எப்படி வந்ததுன்றது கடைசி இன்சிடென்ட் சொல்லிட்டு நம்ம முடிகிறவங்க பொன்னான நேரத்தை நான் வீணாக்க நினைக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கிறதுனால நான் சொல்கிறேன். நான் சாமி வந்து திருச்சியில் திருப்பராய்த்துறையில் ஒரு அனாதை ஆசிரமம் நடந்துட்டு இருக்குது. ராமகிருஷ்ண குடில்னு பேர் அதுக்கு. அந்த ராமகிருஷ்ண குடிலுக்கு பணம் ரொம்ப தேவையாக இருக்குதுங்க. நீங்கள் கூட யாராவது அனாதை சிறுவர்கள் இருந்தால் அந்த ராமகிருஷ்ணன் குடிலுக்கு எடுத்து போய் இவங்க அனாதை சிறுவர் நீங்கள் ப்ரூவ் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணீங்கன்னா அவங்கள 10th முடித்து ITI வரைக்கும் மொத்தமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அந்த காலத்துலங்க அதுக்கு 5000 ரூபாய் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு. நம்ம யாருன்னா 5000 டொனேஷன் கொடுத்தோம்னா அந்த ஸ்டூடெண்ட்டை அவங்க படிக்க வைப்பாங்க. சாமி வந்து புரட்சி தலைவர்கிட்ட போயிருந்தாங்க இதுக்காக. இந்த மாதிரி இருங்க அனாதை அப்படிங்களாங்க, ஒரு ஐடியா பண்ணல, ஏதாவது நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி 3.25 லட்சம் ரூபாய் அன்னைக்கு தேதியில், நான் சொல்கிறது 50 வருஷத்துக்கு முன்னாலேங்க, ஒரு பண முடிப்பு 3.25 லட்சம் ரூபாய் அவ்வளோ ஒரு மனிதன் அவ்வளோ செஞ்சு அந்த மேடையில் கொண்டாந்து கொடுத்த உடனே அன்னைக்கு சாமி மனசில் வந்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் என்று பட்டம் அன்று கொடுத்தார். அது மறக்க முடியாத பட்டம்.
கிருபானந்த வாரியார்னு சொல்லுங்க, கிருபானந்த வாரியார்னு சொல்லுங்க.
வாரியார் சாமி, கிருபானந்த வாரியார் சாமி, அவரே அவர் மனசுல கிருபானந்த வாரியார் சாமி அந்த பட்டத்தை கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்லி நான் முடிவுபடுகிறேன். கடைசியாக ஒன்று, உலகத்தமிழ் மாநாடு மதுரையில் நடந்தது. சாமியை கூப்பிட்டு அவருக்கு பொற்தாமரை அளித்து கௌரவித்தார் என்பதையும் உங்களுக்கு சொல்லி முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம். வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன்.
அவருக்கு திருமதி ஜெயந்தி கண்ணப்பன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். கால் மேடம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.